அவசரமாக பிளட்டு தேவைப்படும், கிடைக்காத குரூப்பாக இருக்கும். ரெண்டே நிமிஷம்தான். ரெண்டே நிமிஷத்தில் நம்ம இருக்கிற இடத்துலையே அந்த பிளட்டை தேடிடலாம். எப்படின்னு பார்க்குறீங்களா? பொதுவாக நம்மள யாருக்காவது பிளட்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் இல்லை குரூப்பில் மற்ற மற்ற இதில் நம்ம ஷேர் பண்ணுறோம். அது போய் சேர்ந்து நம்மளுக்கு பிளட்டு கிடைக்கிறதுக்கு ஒரு நாள், 2 நாள், ஏன் 3 நாள் கூட ஆயிடுது. இந்த ஒரு ஆப்ஸ் மூலியமாக நாம் உடனே நம்மளுக்கு தேவையான குரூப்பை தேடிடலாம்.
உங்களோட ஃபோனில் வந்துட்டு ப்ளே ஸ்டோரை கிளிக் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் ஆன கையோட அந்த சர்ச் பாக்ஸில் வந்துட்டு ஃப்ரெண்ட் டு சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் அடிச்சிங்கன்னா அந்த ஆப்ஸ் வந்துடும். இன்ஸ்டால் பண்ணுங்கள். கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு உங்களுக்கு இன்ஸ்டால் ஆயிரும். அந்த இதை ஓப்பன் பண்ணுங்கள். என்ன ஒரு அருமையான வாக்கியம் பாருங்கள், "Beautiful life only on donating." So அதில் என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களுக்கு என்ன மாதிரி பிளட் குரூப் தேவைப்படுது, எல்லா குரூப்புமே இதில் இருக்குது. ஸோ நான் வந்துட்டு ஓ பாசிட்டிவ் கிளிக் பண்ணுறேன். ஓ பாசிட்டிவ் கிளிக் பண்ணோன்னா நாடு வருது, பங்களாதேஷ், இந்தியா. ஸோ நம்ம மலேசியாவில் இருக்கிறனால நம்ம மலேசியாவுக்கு போவோம். ஸோ மலேசியாவில் வந்துட்டு என்ன என்ன ஸ்டேட்ஸ் இருக்கோ எல்லா ஸ்டேட்டுமே வந்துருச்சு. ஜேபி, கெடா எல்லா ஸ்டேட்டுமே வந்துருச்சு. ஸோ நான் என்ன செய்கிறேன், கோலாலம்பூரை வந்துட்டு கிளிக் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்துட்டு கோலாலம்பூரில் இருக்கிறனால கோலாலம்பூரை கிளிக் பண்ண கையோட கோலாலம்பூரில் உள்ள இடம் எல்லாமே வந்துருச்சு. செராஸ், சிகாம்பூட், என்னென்ன இடம் நம்ம கேஎல்ல இருக்கோ எல்லா இடமும் வருது. நான் செராஸ் கிளிக் பண்ணுறேன். ஏன்னா நம்ம செராஸில் வந்துட்டு என்னென்ன பிளட்ஸ் இது யார்கிட்ட அவைலபிள் இருக்குன்னு பார்ப்போம். அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் நம்மளுக்கு கிடச்சிருச்சு, செராஸில் உள்ளவங்க. ஸோ வரதராஜன் ஒருத்தர் இருக்கார். அவரோட கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஓப்பன் ஆயிருச்சு. நம்ம கால் பண்ணி பேசலாம், மெசேஜ் அனுப்பலாம். உடனே நம்ம அடித்து என்ன ஏதுன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம்.
இந்த விஷயம் நம்மளுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு விட்டுறாதீங்க. நம்மளுக்கு தேவையில்லாட்டினாலும் மற்றவங்களுக்கு இது தேவையாக இருக்கும். நாம் பண்ணுற ஒரு ஷேரிங் ஒரு உயிரை கூட காப்பாற்றலாம். ஷேர் பண்ண அனைவருக்கும் நன்றி. Thank you.